தோழமை உறவுகளுக்கு வணக்கம். தமிழகத்தில் அரசியல் களம் இப்போ சூடு பிடிச்சிட்டு வருது. குறிப்பாக பிஜேபி அதிமுக கூட்டணியில் விரிசல் விழுந்திருக்கு அப்படின்னு திமுகவோட கூட்டணி கட்சிகள் திமுகவும் விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க. முக்கியமாக பிஜேபி கூட்டணி ஆட்சி தான் அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வர நிலையில edappadi palanisamy அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆட்சியில பங்கு கொடுக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் இல்லை அப்படின்னு ஒரு பிரச்சாரத்துல சொல்லியிருக்காரு. இது பாஜக வட்டாரத்தை மட்டும் இல்லாம தமிழக அரசியல்லையே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இது தொடர்பா edappadi palanisamy அவர்கள் பிஜேபி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கிட்ட கால் பண்ணி பேசியிருக்காரு. அதுக்கான விளக்கமும் கொடுத்திருக்காரு. நான் ஏன் இப்படி சொன்னேன், எதுக்காக இப்படி சொன்னேன் அப்படிங்கிற விளக்கமும் கொடுத்திருக்காரு. இதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாசங்களே இருக்கிற நிலையில தமிழகத்துல இருக்க எல்லா அரசியல் கட்சிகளும் தேர்தலுக்கு தயாராகிட்டு வராங்க. திமுக ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற பேர்ல தீவிர உறுப்பினர் சேர்க்கையில ஈடுபட்டுட்டு வருது. அதே போல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற பெயர்ல தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுட்டு வராரு. திமுக கூட்டணி கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளா ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், மேலும் மூணு இடைத்தேர்தலை சந்திச்சிருக்கு. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்லையும் இதே கூட்டணியோட தான் நாங்க வந்து களத்துல சந்திப்போம், தேர்தலை நிற்போம் அப்படிங்கன்னு திமுக கூட்டணி தயாராகிட்டு வருது. மறுபக்கம் நம்ம அதிமுக பிஜேபியை எடுத்துக்கிட்டோம்னா அதிமுக பிஜேபியோட இனிமே கூட்டணியே கிடையாது அப்படின்னு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களும் மூத்த தலைவர்களும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க ஒரு பூகம்பத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, பிஜேபியோட நாங்கள் கூட்டணி வைப்போம், திமுகவை ஒழிக்கிறதுக்காக திமுகவுடைய ஊழல் ஆட்சியை நாங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறோம் அப்படின்றதுக்காக நாங்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து திமுகவை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் பிஜேபியோட கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு அதிமுக பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கு. தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் வந்து இன்னமும் கூட்டணி யார் கூட வைக்க போறோம், கூட்டணியோட தான் நிற்க போறோமா இல்லை தன்னிச்சையா நிற்க போறோமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எந்த அறிவிப்பும் கொடுக்கல. இதே போல தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியும் தனிச்சு தான் நாங்கள் போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நான்கு முனை போட்டிகளா இருக்க போகுது.
அதிமுக பிஜேபி கூட்டணியை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம் அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லிக்கிட்டு வராரு. அதே நேரத்துல அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy என்ன சொல்றாருன்னா, நாங்க தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வராரு. இதுவே இந்த கூட்டணிக்குள்ள ஒரு முரண் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு திமுகவும் திமுகவோட கூட்டணி கட்சிகளும் அதிமுகவையும் பிஜேபியும் விமர்சிச்சுக்கிட்டு வராங்க. இந்த நிலையில தான் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆட்சியில பங்கு கொடுக்க நாங்கெல்லாம் ஏமாளிகள் கிடையாது, தனி பெரும்பான்மையோட வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம், கூட்டணி பத்திலாம் எங்களுக்கு கவலையே கிடையாது, இன்னைக்கு கூட்டணி வச்சுப்போம் நாளைக்கு கூட்டணி இல்லைன்னு அறிவிப்போம் அப்படின்னு பரபரப்பா பேசியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியோட இந்த கருத்து பிஜேபியினரை கவலைக்குள்ளாகி இருக்கு. என்னடா அது, இந்த மனுஷன் வந்து நம்ம கூட கூட்டணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு, திடீர்னு வந்து நாங்க ஒன்றும் ஏமாளிகள் இல்லை, கூட்டணி பத்திலாம் கவலை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு கதி கலங்க வச்சிருக்குது edappadi palanisamy அவர்களுடைய பேச்சு. இது தொடர்பா அரியலூர்ல பிஜேபி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்திக்கும் போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, edappadi palanisamy அவர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாரு, இதுல வந்து எந்த உள்நோக்கமும் இல்லை, எதையும் உள் வச்சு நான் பேசல அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காரு. எங்க கூட்டணியில எந்த விரிசலும் இல்லை, நாங்க வந்து ஒற்றுமையா தான் இந்த தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே போலதான் சென்னை விமான நிலையத்துல பிஜேபியோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, பிஜேபி வந்து யாரையும் ஏமாத்துற கட்சி கிடையாது, ஏமாறக்கூடிய கட்சியும் கிடையாது அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. இப்படி அதிமுகக்குள்ளேயும் பிஜேபிக்குள்ளேயும் முரண்பாடுகள் இருக்கிற நிலையில இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழகத்துல ஆட்சி அமைப்பாங்களா, இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விக்குறியாதான் இருக்கு. இன்னும் தேர்தலுக்கு பத்து மாசங்கள் இருக்கிற நிலையில அதிமுக பிஜேபி கூட்டணி விரிசல் அடையுமா, அப்படி இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னாதான் இந்த தேர்தலை சந்திப்பாங்களா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும்.